Welcome to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம sbo notice போர்டில் ஆடியோஸ் வந்து டவுன்லோட் ஆகாத ஒரு சில பர்சன்ஸ் இருக்கும். ஸோ நீண்ட ஆடியோ ஒரு சில டைம் வரும், அது வந்து டவுன்லோட் ஆகாது இல்லையா? அது வந்து எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். First of all Play Store போயிடுங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா விபிஎன் ஃபஸ்ட் ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ விபிஎன் இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. ஸோ இந்த மாதிரி வரும். இதில் செக்யூர் விபிஎன் இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் நான் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். டவுன்லோட் பண்ணிகிட்ருக்கிறதுனால நான் ஓப்பன் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி வரும். ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் வரும், அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஸோ இந்த இடத்துல சென்டர் பட்டன் டச் பண்ணிங்கன்னா கனெக்ட் ஆகிடும். ஸோ இப்போ போயிட்டு இப்போ போயிட்டு நம்மளோட ஓகே இப்போ போயிட்டு டவுன்லோட் பண்ணும்போது நம்மளுக்கு குயிக்காகவே டவுன்லோட் ஆகிடும். சரிங்களா? ஸோ டவுன்லோட் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி லாங் ஆடியோஸ் ஒரு சில டைம் வரும்போது அந்த மாதிரி ஆகாத டைமில் இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Okay, thank you.